நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கால அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. குத்புல் அக்தாப் கௌசுல் ஆலம் அவர்களுடைய இருபத்தி மூணாவது தலைமுறை திருப்பேரர் ஹன்சுல் மஷாயிக் ஹஸ்ரத் சையத் அஹ்மத் மொஹியுத்தீன் நூரி ஷா சானி ஹஃபிலவுல்லா அவர்களுக்கும் என் உயிரினும் மேலான நான் கைப்பிடித்த ஷேக் அல்ஹாஜ் அபுல் அம்சால் பிலாலி ஷா ஜுஹூரி அவர்களுக்கும் சில்சிலே நூரியாவுடைய கலீஃபாக்களுக்கும் உலமாக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா நம்ம எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் அல்லாஹு தஆலா நம்மளை கொண்டு வந்திருக்கான். ஹயாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹயாத் ஆக்கக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜுலன் இலல் இஸ்லாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை இஸ்லாத்திற்காக அழைக்கின்றார்கள், இஸ்லாத்திற்கு வா என்று. அதற்கு அந் அந்த மனிதர் லா உம்மீனு பிக ஹத்தா துஹி இப்னதி, ஏன்னா என்னுடைய குழந்தை இறந்து விட்டது, சின்ன பிள்ளை, அதை திரும்ப நீங்கள் ஹயாத் ஆக்காத வரைக்கும் நான் உங்களை ஈமான் கொள்ள மாட்டேன். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரினி கபரஹா, அவங்களுடைய கபரு எங்கே இருக்குது என்பதை காட்டு. ஹயாத்தாக போகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனால் கபரு எங்கே இருக்குது என்பதை தந்தையிடம் கேட்கின்றார்கள். இது அன பஷரும் மிசலுக்கும், நானும் உங்களை போன்ற மனிதர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா சொல்லவில்லை, குல் இன்னமான பஷரும் மிசலுக்கும். பெருமானாரை பார்த்து நீங்கள் சொல்லிக்கங்க மற்றவரை போல நீங்கள் என்று, ஆனால் நான் உங்களை அப்படி சொல்ல மாட்டேன். நான் உங்களை ரஃபானா லக்க திக்ரக என்று உங்களுக்காகவே உங்களை சிக்கரை வேண்டுமானால் உயர்த்துவேன், நீங்கள் வேணா அந்த மாதிரி சொல்லிக்கங்க. இப்போ நம்மளை பெரும் பாக்கியத்திலே அல்லாஹு தாலா நம்மளை கொண்டு வந்திருக்கிறான். முகமது ரசூலுல்லாஹுடைய உம்மத்தில் அல்லாஹு தாலா கொண்டு வந்திருக்கான், பெரும் பாக்கியம்தான். ஆனால் அந்த உம்மத்தில் வந்துட்டு அந்த பெருமானாரை நம்ம போன்றன்னு கண்ணியம் கொடுக்காம நம்மளை ஆக்கிட்டான்னு சொன்னால், அப்போ அந்த உம்மத்தில் வர வச்சதே நமக்கு மிகப்பெரிய அல்லாஹ் செய்த கேடுதான்.
அப்படி வந்திருக்கிறோன்னு சொன்னால் அந்த பெருமானாருக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுத்து நம்மை போன்ற மனிதர் இல்லை என்று சொல்லி உயிருக்கு மேலே முஹப்பத் வச்சவர்களாக நம்மளை பார்த்தாதான் மிகவும் பாக்கியம் அடையக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மளை வச்சிருப்பான். அப்போ இப்போ நம்ம அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலே முஹப்பத் வைத்து அவர்களுடைய பேரர் கௌசுல் ஆலம், அவர்களுடைய திருப்பேரர் இருபத்தி மூன்றாவது திருப்பேரர் நூரிஷா சானி ஹஃபிலவுல்லா சர்க்கார் அவர்களை பின்பற்றி அவர்களுடைய மஜ்லிஸில் இப்போ முஹப்பத் வச்சதுனால தானே நீங்களாம் வந்திருக்கிறீங்க. இந்த ஒரு இந்த ஒரு ஃப்ரேம், இந்த ஒரு செயல், இந்த ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா பார்த்துட்டான்னு சொன்னால், ஒரு வயதான ஒரு மனிதர் அவர் திருமணம் செய்கிறார். ஆனால் பெரிய ஒரு மகன் வந்து அவருக்கும் இருக்கிறார். அந்த திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண்ணை அவர் பார்க்கவே இல்லை. பார்ப்பதற்கு முன்னாடி ஈஜாபு கபூல் நடந்துடுச்சு. நடந்த உடனே அந்த வயதான மனிதர் இறந்துட்டார். இறந்துட்டார்னு சொன்னால் இப்போ இந்த பையனுக்கு அந்த அம்மா வந்து இவங்களுடைய அம்மா தான். ஏன்னா அவன் தன் தந்தையினுடைய மனைவியாக அவர் வந்து விட்டார், அம்மா தான். பார்க்கவே இல்லை. ஒரு முறை தான் ஈஜாபு கபூல் நடந்திருக்கு. அவர் எப்படி இருப்பார்னு கூட தெரியாது. ரெண்டு பேரும் பார்த்துக்கவே இல்லை. ஆனால் இந்த ஒரு செயல் நடந்தது பெருமானாருடைய சுன்னத்து நிறைவேறினதுனால அவர் அந்த அந்த அம்மா வந்து இந்த பையனுடைய அம்மாவாயிருவார். இந்த ஒரு செயல் தான் நடந்திருக்கிறது. அதே போன்று தான் அல்லாஹு தாலா இப்பொழுது நாம் அவர்களை முஹப்பத் வச்சு நம்ம இங்கே வந்திருக்கிறோமே, இந்த ஒரு செயலை அல்லாஹு தாலா பார்த்துட்டான்னு சொன்னா, இந்த ஒரு செயலை அல்லாஹு தாலா கபூல் செஞ்சுட்டான்னு சொன்னா, நம்மளை எல்லாம் நரகத்தை விட்டு ஹராமாக்கி அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான். இந்த ஒரு செயலை அல்லாஹு தாலா கபூல் செய்து விட்டான். அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான மஜ்லிஸில் அல்லாஹு தாலா நம்மளை கொண்டு வந்திருக்கான். ஆக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரிணி கபர்ஹா, கபரை காட்டுன்னு சொல்கிறாங்க. உடனே கபரை காட்டினோடனே அந்த பெண்ணை கூப்பிட்றாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு லப்பைக் வ சாதைக். அந்த பெண் சொல்லுது உள்ளே இருந்து குழந்தை, அத்துஹிப்பீன அன் தர்ஜீல துன்யா, இந்த உலகத்துக்கு திரும்ப வர நீ விரும்புறியாமா என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள். வல்லாஹி லா யா ரசூலல்லாஹ், இல்லை நான் திரும்ப வரலை. இன்னி வஜத்து வஜத்துல்லாஹ் ஹைரம் மின் அபவை, இன்னி வஜத்துல் ஆஹிரத்த ஹைரம் மின துன்யா. இங்கே வாப்பா அம்மா என் மேலே என்ன மொஹப்பத் வச்சாங்க, என்ன பிரியம் வச்சாங்க, அந்த அல்லாஹு தாலா என்னின் மீது வைத்திருக்கக்கூடிய பிரியத்தை வைத்து பார்க்கும் பொழுது எங்கள் வாப்பா அம்மா வச்ச பிரியம் ஒரு பிரியமே கிடையாது. இந்த துனியால வேதனை, நோய், கஷ்டம், துன்பம், கஷ்டமான வாழ்க்கையில தான் நான் இந்த உலகத்தில் இருந்தேன். உயிர் பிரியும் வரை அந்த வேதனையில தான் நான் இருந்தேன். ஆனால் ஆகிரத்துக்கு போனதற்கு பிற்பாடு எந்தவித வேதனையும் இல்லாமல் தொடர்ந்து சுக வாழ்க்கையை அல்லாஹூ தாலா எனக்கு கொடுத்துருக்குறான்றப்ப இந்த துனியாவுக்கும் நான் திரும்ப வரலை வரலைன்னு சொல்லிடுச்சு. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்த உடனே உடனே பதில் கொடுத்துருக்கு. அதை இல்லாமல் போய் மண்ணா போயிருக்கு. அல்லாஹு தாலா பெருமானார் அழைக்கிறாங்கன்றதுக்காக திருப்பி உடலை கொடுத்து உயிரை கொடுத்து அந்த பெண்ணை பேச வச்சான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஜீபு லில்லாஹி வ ரசூலி இதா அதாக்கும் லிமா யுஹ்யிக்கும். அவர்கள் அல்லாஹ்வும் ரசூலும் உங்களை அழைப்பாங்க, அழைச்சி ஹயாத்தாக்குறதுக்காக உங்களை அழைப்பாங்க. அப்படி அழைக்கிறப்ப உடனே நீங்க பதில் கொடுங்க.
இப்பொழுது அல்லாஹு தாலா நம்மை அழைத்தான், ஆனால் நமக்கு தெரியவில்லை. முகம்மது ரசூலுல்லாஹ் அழைத்தார்கள், நமக்கு தெரியவில்லை. எப்படி அழைத்திருக்கின்றார்கள்? அந்த பெண் உடல் ஹயாத்தாய் வந்து பெருமானார்கிட்ட பேசிச்சு. நம்முடைய கல்பை ஹயாத்தாக்குவதற்காக அல்லாஹ் அழைத்திருக்கின்றான். நம்முடைய கல்பை ஹயாத்தாக்குவதற்காக முகம்மது ரசூலுல்லாஹ் அழைத்திருக்கின்றார்கள். இங்கே இருந்து நம்மை அழைத்திருப்பதே அல்லாஹ் தான், முகமது ரசூலுல்லாஹ் தான். உடனே நம்மை ஹயாத்தாக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னானே, நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறவங்கள தான் நம்மளை அழைச்சிருக்காங்க. இப்போ அந்த கௌசுல் ஆலத்துடைய பிள்ளைகளாக நம்மளாம் இருக்கிறோன்னு சொன்னால், இந்த மஜ்லிஸ்ல அல்லாஹ் நம்மளை ஒன்று சேர்த்திருக்கான்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு நசீப் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துருக்கான். ஷேக் ஹம்மாத் சோதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், பயிற்சிக்காகத்தான் தண்ணியில் தள்ளிடுறாங்க கௌசுல் ஆலத்தை. பெரிய ஆளாக வரப்போகிறாங்கன்றது தெரியும், ஆனால் ஒரு பயிற்சிக்காக, ஒரு சோதனைக்காக, சோதிப்பதற்காக தள்ளுகிறார்கள். மீண்டும் வருகிறார்கள். பின்னால் பல வருடம் கழித்து கபராளிகளை சந்திக்க போகும்போது தன்னுடைய ஷேகுடைய ஷேக் ஹம்மாத் கபரை பார்க்குறாங்க கௌசுல் ஆலம். கை லேசாக மடங்கி இருக்கிறது. உடனே துவா கேட்கின்றார்கள். அந்த செயலுக்காக இருக்கலாம் என்று துவா கேட்கின்றார்கள். உடன் இருந்த ஆயிரக்கணக்கான சஹா கபராளிகளும் அந்த துவாவுக்கு அமீன் சொல்கின்றார்கள். துவா கேட்ட உடனே அந்த கை திரும்பி இருந்த கையை அல்லாஹூ தாலா சரி செய்து விடுகின்றான். இப்பொழுது தன்னுடைய ஷேக் ஹம்மாத் இப்பொழுதும் தன்னுடைய முரீதை உயர்த்தி தான் காட்டியிருக்கின்றார்கள். என்னுடைய முரீது எப்படிப்பட்டவர் தெரியுமா? கௌசுல் ஆலம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? தன்னுடைய ஷெய்குக்கே ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அது அந்த முரீதை வைத்து அல்லாஹு தாலா செய்து காட்டுவான் என்று அந்த நிலையிலும் தன்னுடைய முரீதை உயர்த்தித்தான் காட்டியிருக்கின்றார்கள். கைப்பிடித்த ஷெய்குக்கே விடவில்லை, ஷெய்குக்கே அவர்களுடைய துவாவில தான் அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்துருக்கிறான்னா அவங்க முரீதா இருக்கக்கூடிய நம்மளெல்லாம் விட்டுருவாங்களா கௌசுல் ஆலம்? அவர்களுடைய திருப்பேரரை முஹப்பத் வைத்து வந்திருக்கக்கூடிய நம்மெல்லாம் விட்டுருவாங்களா கௌசுல் ஆலம்? ஷெய்கு சொல்றாங்க, நாளைக்கு சுபு தொழுவ வாங்க, யார் யாரெல்லாம் என் கூட சுபு தொழுவ வரீங்களோ, சுபு தொழுவுறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஜன்னத்து. ஆனா இதை யாராவது வெளியே போய் சொல்லிட்டீங்கன்னா சொல்லக்கூடியவர்களுக்கு நரகம் கிடைக்கும். மறுநாள் வருது சுபு தொழுகைக்கு பயங்கரமான கூட்டம், இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்துடுறாங்க. யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க, சொன்ன காரணத்தினால தான் இது தெரிஞ்சிருக்கு. கேட்கின்றார்கள், யார் சொன்னீர்கள்? கௌசுல் ஆலம் சொல்கின்றார்கள், நான் தான் சொன்னேன். நீ சொன்னியேப்பா, அப்ப நான் வெளியே சொல்றவர்களுக்கு நரகம்னு சொன்னனே, அதை நீ நம்பலையா? சர்க்கா, அதாவது நீங்க தொழக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் என்பதை நம்பித்தான் நான் மற்றவங்க கிட்டலாம் சொன்னேன். எப்போ தொழக்கூடியவர்களுக்கெல்லாம் சொர்க்கம் என்பது உண்மையோ, கண்டிப்பாக நடக்கும் என்று தெரியுமோ, வெளியே சொல்லக்கூடிய எனக்கு நரகம் நடக்க நரகம் கிடைக்கும் என்பதும் உண்மைதான். நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துல வந்திருக்க கூடியவர்கள் சொர்க்கத்துக்கு போறாங்களே, அது போதும், நான் நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தில் அஹ்லில் கபாயிரி மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் பெரும் பாவிகளுக்கு என்னுடைய ஷஃபாத், உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் போகாம நான் சொர்க்கத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னாங்களே, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய வழித்தோன்றல் கௌசுல் ஆலம் ஒவ்வொரு முஸ்லீம் சொர்க்கத்துக்கு போறாங்கன்னு சொன்னா தான் நரகத்திற்கு போவதை கூட அவர்கள் ஒரு புறன் ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. நரகத்துக்கு போகவும் தயாரானார்கள். பெருமானாரை ஏற்றுக்கொண்டவர்கள் முஸ்லிம்கள் சொர்க்கத்துக்கு போனா நான் நரகத்திற்கு போனா கூட பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா அவருடைய திரு பேரரை முஹப்பத் வச்சு அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம்னு சொன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்களை முன்மாதிரியாக எடுத்து அவர்களுடைய தலைமை கீழ் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த கௌசுல் ஆலம் நம் மீது எந்த அளவுக்கு பிரியம் வைத்திருக்கின்றார்கள், மேல போய் முகமது ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு நம் மீது பிரியம் வைத்திருக்கிறார்கள், அந்த அல்லாஹு தாலா நம் மீது எந்த அளவுக்கு பிரியம் வைத்திருக்கிறான் என்பதை நம்மால் ஒரு கட்டுக்கோப்பில் வைத்து சொல்லவே முடியாது. அவ்வளோ பெரிய நசீப் மகான் அவர்களை பின்பற்றுவதின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். ஹன்சுல் மஷாயிக் ஹஸ்ரத் அஹ்மத் மொஹிதீன் நூரிஷா சானி ஹஃபிலவுல்லா அவர்களுக்கு அல்லாஹு தாலா நோயிலுடா நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுளை கொடுத்து அவர்களை பின்பற்றி அவர்களுடைய தலைமையின் கீழ் செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் ஆக்க வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அடுத்தபடியாக என் உயிரினும் மேலான ஷேக நாயகம் அவர்களை பற்றி சொல்லணும்னா இங்கே பிலாலிகள் அதிகமாக இருக்கிறாங்க. சென்னையில் நம்ம பிலாலியா பிலாலி மூலமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மஜ்லிஸ் தான். ஆக இங்கே பிலாலிகள் நம்ம இருக்கிறோம். இப்போ நம்மெல்லாம் ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்குறோம், நம்ம எப்படி இந்த மஜ்லிஸ்க்கு வந்தோம்? பிலாலியாக இருக்கக்கூடிய நம்ம எப்படி இந்த மஜ்லிஸ்க்கு வந்தோம்? ஏன்னா நம்ம எல்லாம் இன்னும் நம்ம கைப்பிடித்த ஷெய்காக இருக்க ஷெய்காக இருக்கக்கூடிய பிலாலி ஷா சர்க்காருங்க முரீதாக இருக்கிறோம். அந்த பிலாலி ஷா சர்க்கார் நம்மளை முரீதாக கபூல் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நம்ம ஷேக் நாயகம் சொல்லியிருக்காங்க, இப்போ நான் நூரி நாயகத்துக்கிட்ட போகிறேன், ஆரிஃப் நாயகத்துக்கிட்ட போகிறேன், ஹைதராபாத்துக்கு போகிறேன்னு சொன்னால் என்னுடைய ஷேக நாயகம் ஜுஹரி நாயகம் என்னை நீ முரீதே இல்லைன்ட்டாங்க, என்னை தூக்கி போட்டுட்டாங்க, என்ன நீ நீ என்னை சந்திக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் நான் ஆரிஃப் நாயகத்துக்கிட்ட போனால் ஆரிஃப் நாயகம் என்னை ஏற்றுப்பாங்களா? நூரி நாயகத்துக்கிட்ட போனால் நூரி நாயகம் என்னை ஏற்றுப்பாங்களா? ஓ ஷேகே உன்னை ஏற்றுக்கல, ஓ ஷேகே உன்னை முறியுது இல்லைன்ட்டாங்க, அது அவர்களின் மூலமாகத்தான் நானே உனக்கு கிடைச்சிருக்கேன், அவர்களே உன்னை தூக்கி போட்டுட்டாங்கன்னு சொன்னா ஆரிஃப் நாயகமும் என்னை ஏற்றுக்க மாட்டாங்க, நூரி நாயகமும் என்னை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஒரு நசீப், கௌசுல் ஆலத்துடைய திருப்பேரரை சந்திக்கக்கூடிய அவர்களுடைய தலைமை கீழ் இருக்கக்கூடிய ஒரு நசீப் நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா நாம் எல்லாம் நாம் கைப்பிடித்த ஷேகுடைய முரீதாக இன்று வரை இருக்கின்றோம், பிலாலியாக இன்று வரை இருக்கின்றோம். எனவே தான் இவ்வளவு பெரிய நசீபா அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கிறான்.
அப்போ அந்த ஷேக் நாயகம் ஒரு நாள் கூட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நிலையில இருந்தாங்க? கபூரில் போய் அவர்கள் அழுது கொண்டே இருந்தாங்க, அழுது கொண்டே இருந்தார்கள். அலி நாயகத்தை அழுவ சொன்னாங்க ஆண்களுக்காக, பாத்திமா நாயகி அழுவ சொன்னாங்க பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும். அந்த செயலை இறை நேசர்களுடைய சுன்னத்து அதுதான். அவர்கள் கபராளிகளுக்காக அழுது துவா கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். சில்சிலே நூறியால் இருக்கக்கூடிய ஷேகுமார்களுடைய நூறியால் இருக்கக்கூடிய ஷேகுமார்களுடைய நிலை அதுதான். அதே போன்று தான் நாம் கண்ணார பார்க்கின்றோம், நான் கண்ணார பார்க்கின்றேன். ஷேக நாயகம் இரவிலே நாம் மறந்திருப்போம் நம்முடைய முன்னோர்களை, நாம் மறந்திருக்கக்கூடிய முன்னோர்களை அவர்கள் நினைத்து தினமும் அழுது கொண்டே இருக்கின்றார்கள். நைட்டு இரவெல்லாம் தூங்குவதே கிடையாது. அதற்கு நானே சாட்சியாக இருக்கின்றேன். ஆக அப்படி நம்ம முன்னோர்களை நம்மளே மறந்துட்ட போது கூட பெருமானாருடைய உம்மத்தாக இருக்கிற காரணத்தினால கபராளிகள் எல்லாம் சொர்க்கத்துல இருக்க வேண்டும் என்று கபராளிகளுக்காக தினமும் அழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஷேக் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துருக்கான். எனவே அல்லாமா அல் ஆரிஃப் பில்லா அபுல் அம்சால் அல் ஹாஜ் ஆஷிகு ரசூல் பிலாலி ஷா ஜுஹுரி ஹசரத் கிப்லா தவ்வலாஹு உம்ரஹு அவர்கள் நம் முன்னால்.